இந்த பீஸா பெண் டெலிவரி பண்ண வந்த இடத்துல அதில் உள்ள ஒரு பீஸை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கா. இந்த கஸ்டமர் ஹலோ அப்படின்னு சொல்லி அவ டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு வாயை துடைக்கிறா. அப்புறம் திரும்பி பார்க்கும்போது ஹாய் சொல்ல இவனும் ஹலோ அப்படின்னு சொல்ல இந்த மணி புடிங்க அப்படின்னு சொல்லி கையில கொடுக்க இவனும் உங்க ஆர்டர் அப்படின்னு சொல்லி கையில கொடுத்துட்டு கிளம்புற நேரத்தில் அந்த கஸ்டமர் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதை செக் பண்ணி பார்க்கறான். அந்த டிஷ்யூ பேப்பரை எடுக்க போறான். அந்த நேரத்தில் இந்த பீஸா டெலிவரி பெண் கீழே கிடந்த அந்த பாலை எட்டி உதைக்கிறா. அந்த நாய் அந்த பாலை எடுக்க ஓடி போக இவன் காலில் அந்த செயின் பட்டு அந்த பீஸா செதற விட்டுட்டான். அடுத்து இவ கேட்கறான், உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு கேட்க இவன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மற அந்த பீஸாவை எல்லாத்தையும் என்ன செய்யறான்னா எடுத்து அந்த பாக்ஸுக்குள்ள வச்சுட்டு அதை கையில கொண்டு போறான். அடுத்து இவ கிளம்புற நேரத்துல இவனோட ஒய்ஃப் வந்து என்னுடைய கணவர் ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு வர்றா. நீங்க என்ன பேசுறீங்க அப்படிங்க கேட்க, நீங்க அந்த பீஸால உள்ள துண்டு எடுத்து சாப்பிடும்போது நான் பார்த்தேன் அப்படின்னு இவ சொல்றா. இந்த பீஸா டெலிவரி பெண் வந்து அவளுடைய ஃபேமிலி சூழ்நிலையை பத்தி சொல்ல இவ ஃபீல் பண்ணி கட்டி பிடிக்கிற மாதிரி இவ பக்கத்துல வந்து அவளுடைய கணவரை யூஸ் பண்ற வாட்சியை வந்து ஹேண்ட் பர்ஸ்ல போட்டுட்டான். அடுத்து இவ சொல்றா, நான் சொல்ற விஷயத்த நீ கேட்கணும், இல்லைன்னா நீ ஜெயிலுக்கு தான் போவா அப்படின்னு இவ சொல்றா. நான் ஏன் ஜெயிலுக்கு போறேன் அப்படின்னு இவ சொன்ன பின்னாடி உன்னுடைய ஹேண்ட் பர்ஸை பாரு அப்படின்னு சொல்ல இவ கையை வச்சு பார்க்கிற ஒரு வாட்சி வருது. அதை கையில எடுக்கிறா. இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு இவ சொல்ல, இங்க உள்ள கேமராலாம் இருக்கு, நீ ஹேண்ட் பர்ஸ்ல கையை ஓட்டி நீ எடுக்கும் போது இந்த கேமரால பதிவா இருக்கு அப்படின்னு இவ சொல்றா. நீ கட்டாயம் ஜெயிலுக்கு தான் போவா அப்படின்னு சொன்ன பின்னாடி நான் என்ன சொல்றேனோ அந்த டீலுக்கு நீ ஒத்து வரணும் அப்படின்னு இவ சொல்றா. இவளும் கேட்கிறா, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்ன பின்னாடி என்னுடைய கணவர் கூட நீ கொஞ்ச நேரம் தூங்கணும் அப்படின்னு சொல்றா. நான் ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன பின்னாடி அந்த நேரத்துல அவனுடைய கணவர் வந்துட்டா, நீ ஒளிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி அந்த டேபிள் கீழே உட்கார வைக்கிறா. அடுத்து அந்த கிச்சனுக்கு போய் அந்த கூல் ட்ரிங்க்ஸ்ல என்ன செய்யறான்னா தூக்க மாத்திரை போடுறா. அப்புறம் அவனுடைய கணவர் கிட்ட அந்த கூல் ட்ரிங்க்ஸை கொடுத்து குடிங்க அப்படின்னு சொன்ன பின்னாடி இவன் அந்த கூல் ட்ரிங்க்ஸை கையில கொண்டு போறான். அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ரூம்ல வந்து இவளுடைய கணவர் கூட இவ படுத்திருக்கா. அடுத்து இவ டக்குன்னு எந்திரிச்சு அந்த பீஸா டெலிவரி பண்ண வந்து நீ படு அப்படின்னு சொல்லி சொல்றா. இவளும் படுத்த பின்னாடி ஒரு போட்டோ எடுக்கிறா. அடுத்து இவளும் எந்திரிச்சு என்ன செய்யறான்னா பக்கத்துல வந்து நிக்கிறா. அடுத்து அவனுடைய மனைவி வந்து அவனோட பக்கத்துல வந்து உட்கார்ந்து அவனை டச் பண்ணும்போது இவன் டக்குன்னு கையை பிடிச்சிட்டான். நீ பண்றது தப்பு அப்படின்னு அவனோட மனைவி கிட்ட இவன் சொல்றான். அங்க ஒரு போட்டோ இருக்கு, அதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இவளும் அந்த போட்டோ எடுத்து பார்க்கும்போது அதுல you loss அப்படின்னு இருக்கு. இவளுக்கு உதவி பண்ணது அந்த பீஸா டெலிவரி பண்ணுதான். அந்த டேபிள் கீழே ஒளிஞ்சு இருக்கும் போது டக்குன்னு இவளுடைய ஃப்ரெண்டு கால் பண்ணி நான் சொல்ற மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த அட்ரஸுக்கு பீஸா டெலிவரி பண்ண வந்திருக்கான் அவனுடைய ஃப்ரெண்டு. அதை வாங்கி பார்க்கும்போது உள்ள ஆரோ சிம்பிள் இருக்கு. அது பக்கத்துல ஒரு லெட்டர் இருக்கு. அதை படிச்சு பார்க்கும்போது நீங்க குடிக்கிற கூல் ட்ரிங்க்ஸ்ல வந்து மயக்க மருந்து இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த கூல் ட்ரிங்க்ஸை கீழே ஊத்திட்டான். அடுத்து இவளோட மனைவி கிட்ட சொல்றான், நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போ, உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவன் மனைவியா அனுப்பி விட்டுட்டான். இந்த பீஸா டெலிவரி பெண்ணுக்கு வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றான்.